ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 9ஆம் பத்து 5ஆம் திருமொழி 7வது பாசுரம் திருக்குறுங்குடி பாசுரம். செங்கண் நெடிய கரியமேனி தேவர் ஒருவர் இங்கே புகுந்து என் அங்கம் மெலிய வளைகழல ஆதுகலோ என்று சொன்ன பின்னை ஐங்கனை வில்லிதன் ஆண்மை என்னோடு ஆடுமதனை அறியமாட்டேன். கொங்கலர் தண்பனை சூழ்பரவில் குறுங்குடிக்கே என்னை உய்த்திடுமின். செங்கண் நெடிய கருமேனி தேவர் ஒருவர் இங்கே புகுந்து என் அங்கம் மெலிய வளைகழல ஆதுகலோ என்று சொன்ன பின்னை ஐங்கனை வில்லிதன் ஆண்மை என்னோடு ஆடும் அதனை அறிய மாட்டேன். என்னோ நாடும் அதனை அறிய மாட்டேன். கொங்கலர் தண்பனை சூழ்புறவில் குறுங்குடிக்கே என்னை உய்த்திடுமின். செங்கண் நெடிய கரியமேனி, நெடிய செங்கண் கரியமேனி, பெருமாளை சொல்கிறார். பெருமாளுடைய கரியமேனி நீண்ட சிவந்த கண்கள். தேவர் ஒருவர் இங்கே புகுந்து, அம்மா அவர் தேவர் தான், இங்கே வந்தார், என்னிடம் இங்கே வந்தார். என் அங்கம் மெலிய வளைகழல, என்னுடைய அங்கம் மெலியும்படியாகவும் வளைகள் கழலும்படியாகவும் ஆதுகலோ என்று சொன்ன பின்னை. ஆதுகலோன்னா என்ன அர்த்தம்னா, பிரிவு விசேஷமாக இருக்கா இதுக்கு. ஆதுகலான உன்னை பிரியமாட்டேன்னு சொல்கிறார் தலைவன். ஆதுகலோங்கிறதுக்கு அர்த்தம் எல்லாம் ஆச்சா, இன்னும் உன்னை பிரிய மாட்டேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? ரெண்டு பேரும் சேர்ந்திருந்து இன்பம் அனுபவித்தாய்விற்று. இப்போ சொல்கிறார் தலைவன் பிரிய மாட்டேன். இந்த பிரிய மாட்டேன் அப்படின்னு சொல்கிற வார்த்தைக்கோட அர்த்தமே இப்போ கூடிய சீக்கிரம் பிரிய போகிறேன்னு தான் அர்த்தம். அதைத்தான் ஆதுகலோ என்று சொன்ன பின்ன. அது மாதிரி பிரியமாட்டேன் என்று சொல்ல தலைவன் இவள் அதை பிரியப்போகிற நேரம் வந்துவிட்டது என்று தெரிந்ததுனால என் அங்கம் மெலிய, என்னுடைய உடம்பு மெலிந்து போயிற்று, என்னுடைய வளைகளில். இப்படியாக அவன் ஆதுகலோ என்று சொன்ன பின்னை இப்போ என்னாச்சு, என்னை விட்டு பெருமாள் பிரிஞ்சு போயிட்டார். சேர்ந்திருந்தார், பிரிஞ்சு போயிட்டார். இப்போ என்ன, ஐங்கனை வில்லி தன் ஆண்மை. ஐங்கனை வில்லியான யார்? மன்மதன். அவன் தன்னுடைய ஆண்மை, தன்னுடைய பராக்கிரமத்தை எல்லாம் என்னோடு ஆடும் அதனை அறிய மாட்டேன். அவன் என் மேலே என்னென்ன தொந்தரவு பண்ண போகிறான் அப்படிங்கிறதெல்லாம் தெரியாது. அவனுடைய அம்பின் பாதிப்புகள் என்ன ஆகும் அதெல்லாம் எனக்கு தெரியாது. அதான் ஐங்கனை வில்லி தன் ஆண்மை என்னோடு ஆடும் அதனை அறிய மாட்டேன். இதுவரையிலும் நம்ம என்ன பார்த்தோங்கிறத ஒரு சம்மரி மாதிரி பார்க்கலாம். பெருமாள் வந்தார், என்னோடு சேர்ந்திருந்தார். எல்லாம் ஆச்சா, நாம் பிரியமாட்டோம் அப்படின்னு சொன்னதுலேருந்து தலைவி புரிஞ்சுட்டா பிரிய போகிற தருணம் வந்துவிட்டது என்று. அதனால் அவளுடைய அங்கம் மெலிந்தது, வளைகளும் கழன்று விழுந்தன. இப்போ பிரிஞ்சு போய்ட்ற சுவாமி. இந்த நிலைமையில மன்மதன் வந்து என் மீது அம்பு விடப் போகிறான். அவன் அம்பு விடப் போகிறானா தெரியாது. அவன் அம்பு விட்டால் அவனுடைய அந்த அம்புகளின் பாதிப்பு என்ன என்று எனக்கு தெரியாது. இது வரலையும் எதான் அர்த்தம். அந்த போர்ஷன் எழுத நம்ம படிக்கலாம். செங்கண் நெடிய கரியமேனி தேவர் ஒருவர் இங்கே புகுந்து என் அங்கம் மெலிய வளைகழல ஆதுகலோ என்று சொன்ன பின்னை ஐங்கணை வில்லி தன்னாண்மை என்னோடாடும் அதனை அறிய மாட்டேன் கொங்கலர் தண்பனை சூழ்புறவில். கொங்கு அலர் அப்படின்னா தேன் இருக்கிற மலர்கள் நிறைந்த, தண்பனைனா சாதாரணமாக பனைமரம்னு வச்சுக்கலாம், இல்லை குளிர்ச்சியான பண்ணைன்னு வச்சுட்டு குளிர்ச்சியான சோலைகள், சூழ்புறவில் இப்படி சுற்றுப்புறத்திலும் சோலைகள் இருக்கிற குறுங்குடிக்கே என்னை உத்திடுமின். குறுங்குடியில் போய் என்னை விட்டுருங்கோ. கொங்கலர் தண்பனை சூழ்புறவில் குறுங்குடிக்கே என்னை உய்த்திடுமின். இந்த பாசுரங்களெல்லாம் ஒவ்வொரு வரியும் இது மாதிரியான ஒரு ரிதமில் படிக்கிறதுக்கு வசதியாக இருக்கணும்னு இருக்கும். சில சமயத்தில் படிக்க முடியாது. எப்படி இருக்கும்னா, செங்கண் நெடிய கரிய மேனி தேவர் ஒருவர் இங்கே புகுந்து என் அங்கம் மெலிய வழைகழல ஆதுகலோ என்று சொன்ன பின்னை. இப்படி படிக்க முடியாது இருக்கணும். பாசுரம் முழுசாக ஒரு தரம் படிச்சுடலாம். செங்கண் கடிய நெறி செங்கண் நெடிய கரிய மேனி தேவர் ஒருவர் இங்கே புகுந்து என் அங்கம் மெலிய வளைகடல ஆதுகலோ என்று சொன்ன பின்னை ஐங்கணை வில்லி தன்னாண்மை என்னோடாடும் அதனை அறிய மாட்டேன் கொங்கலர் தண்பனை சூழ்புறவில் குறுங்குடிக்கே என்னை உய்த்திடுமென். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.